Welcome to Green Nursery Garden. இந்த வீடியோலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஆஃபர் வந்து கொடுக்க போகிறோம். எல்லாருமே வந்து தம்ப்நெயில் வந்து பார்த்துட்டு வந்திருப்பீங்க, ஃப்ரீ பிளான்ட் அப்படின்றது. இதில் வந்து ஆமாங்க, ஒரு ஆறு பிளான்ட் வந்து நம்ம எல்லாருமே வந்து ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். ஏன் என்ன ரீசன் அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து தெரியும், சம்மர் ஆஃபர் வந்திருக்கு. ப்ளஸ் வந்து நம்மக்கிட்ட வந்து ஸ்டாக் ஓவராக அதிகமாக வந்து நம்ம ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம் இல்லையா, அது எல்லாருக்குமே வந்து ஃப்ரீயாக கொடுக்கலாம் அப்படின்றது வந்து நம்ம ஒரு ஐடியா பண்ணி எல்லாருக்குமே வந்து கொடுக்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ டைப்பான ரெயின் லில்லி வந்து பார்க்கலாம். ஒரு பிளான்ட்டுக்கு வந்து ஒரு கஸ்டமருக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த அளவுக்கு வந்து ரெயின் லில்லி கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். இதிலே வந்து பார்த்திங்கன்னா மினிமம் வந்து டென் டு ஃபிஃப்டி டைப் வந்து ரெயின் லில்லி இருக்கும். ஒரு பல்பாச்சு கண்டிப்பாக வந்து பத்துலேருந்து பதினஞ்சு பல்பாச்சு கண்டிப்பாக எல்லாருமே எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பிங்க்கு, பிங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மினிமம் வந்து செவன் டு டென் வரையும் கண்டிப்பாக எல்லாருமே எதிர்பார்க்கலாம். பல்ப் அந்த அளவுக்கு இருக்கும். எல்லாருக்குமே ஒரு கஸ்டமருக்குன்னா ஒரு பாட் வந்து சிக்ஸ் இன்ச் பாட் வந்து கொடுப்போம். இதில் இருக்கிற பல்பு தான் எல்லாருக்குமே இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சம்மர், அதாவது மழை காலத்தில் வந்து அதிகமாக வந்து எல்லாருக்குமே வந்து ஃப்ளவர்ஸ்க்கு வந்து க எதிர்பார்க்கலாம். இந்த டைமில் வந்து வாங்கி வச்சிங்கன்னா கண்டிப்பாக செப்டம்பர் அக்டோபரில் வந்து மழை காலம் வருது இல்லையா, அந்த டைமுக்கு வந்து ஃப்ளவர்ஸ் வந்து இந்த நர்சரியில் வந்து எப்படி இருக்கோ அதே மாதிரி நீங்களும் ஃப்ளவர்ஸோடு பார்க்கலாம். அந்த மாதிரி கலர்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எல்லோ கலர், எல்லோ கலர் தான் இருக்கிறதுலே ரேரான ஒரு வெரைட்டிஸ்னு சொல்லலாம். எல்லோ வந்து ரொம்ப வந்து பல்பெல்லாம் கிடைக்காது. மினிமம் வந்து ஒருத்தருக்கு ரெண்டு ஆறு மூணு மட்டும் கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சீடிலே வரும், அதாவது விதையில இருந்து தான் இது வந்து வரக்கூடியதும் வருது. ப்ளஸ் வந்து கிழங்குலும் வர மாதிரி இருக்கும். இதில் வந்து சீடாகவும் நாங்கள் வந்து கொடுப்போம், ப்ளஸ் வந்து கிழங்காவும் வந்து கொடுப்போம், பல்பாக வந்து கொடுப்போம். நீங்கள் வந்து ப்ரொபகேஷன் பண்ணிக்கினாவே போதுமானது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஹைப்ரேட் வந்து ஜின்னியான்னு சொல்லுவோம். ஜின்னியா வந்து இது ஒரு பிளான்ட் வச்சாவே போதுமானது, நிறைய பிளான்ட் உற்பத்தி பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து ஜின்னியாக்கு பதில் வந்து பப்பாயா வந்து கொடுக்கலான்னு ஒரு ஐடியா வந்து இருக்குது. ஜின்னியா வந்து கேன்சல் பண்ணிட்டு பப்பாயா வந்து கொடுப்போம். பப்பாயாக்கு அப்புறம் வந்து இன்சுலின் மெடிசன் பிளான்ட் இருக்கு இல்லையா, இன்சுலின் சுகர் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக இன்சுலின் வந்து நாங்கள் வந்து ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜின்னியாவா அல்லது பப்பாயான்றது வந்து நிறைய பேருக்கு வந்து காம்பினேஷனு சூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல நீங்கள் என்ன பிளான்ட் வேணுன்றது சூஸ் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக பார்க்குறது வந்து ஸ்ட்ராபெரி. ஸ்ட்ராபெரி நிறைய பேர் வந்து எதிர்பார்த்தாங்க. ஒரு பிளான்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் நாமளே வந்து சேல்ஸ் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ வந்து கிவ்அவேலேருந்து ஒரு ஆஃபர் பிளான்ட்லேருந்து கண்டிப்பாக இந்த ஆஃபரில் ஸ்ட்ராபெரி வந்து கொடுக்க போகிறோம். எல்லாருக்குமே வந்து ஃப்ரீயாக இருக்கிறதுலே மற்ற பிளான்ட்டோட ஸ்ட்ராபெரி மெயினாக வந்து கொடுக்கறதுக்கோசரம் இந்த ஆஃபர்ஸ் வந்து கொடுக்க போகிறோம். யார் யாருக்கு தேவைப்படுதோ அவங்க வந்து டீட்டெயில் வந்து அதாவது அட்ரஸ் ஷேர் பண்ணிவிட்டு plus one twenty rupees pay பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணவே போதுமானது. மினிமம் இந்த ஆஃபர்ஸ் வந்து டூ டேஸ் நாங்கள் வந்து கொடுக்க போகிறோம். டூ டேஸில் உங்களுக்கு என்னென்ன யார் யாருக்கு தேவைப்படுதோ அவங்கவுங்க பார்த்துட்டு பே பண்ணிட்டு நீங்கள் வந்து அட்ரஸ் ஷேர் பண்ணிட்டாவே போதுமானது. நாங்கள் வந்து கம்மிங் வீக்கில் மண்டே டியூஸ்டே இந்த ரெண்டு நாளைக்குள்ளே உங்களுக்கு வந்து பேக்கிங் பண்ணிடுவோம். ஒன்லி வந்து ப்ரொபோஷ்னல் கொரியரை மட்டும் தான். யாருக்குன்னா ப்ரொபோஷ்னல் இல்லை அப்படின்னு பட்சத்தில் மட்டும் எஸ்டி வந்து கொடுங்க. எல்லாருமே வந்து ப்ரொபோஷ்னல் எடுத்துக்கோங்க. Fast delivery. Thank you.